இன்றைக்கி டேஸ்ட்டான சுவையான அவல் உப்புமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கெட்டியான அவலை வந்து ஒரு தடவை கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டா நல்லா உதிரி உதிரி ஆகிடும். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு பெருசு பெருசாக கட் பண்ணிக்கணும். ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை தேவையான அளவுக்கு, ஒரு ஜீரகம் அண்ட் பெருஞ்சீரகம். இப்போ வாணலில் தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் ரொம்ப முக்கியம். அப்புறம் ஜீரகம் பெருஞ்சீரகத்தை போட்டுட்டு அப்புறம் வெங்காயத்தெல்லாம் போட்டு வதக்கணும். வதக்கினதுக்கப்புறம் பெருங்காயம், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு ஒரு வதக்க வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இப்போ வந்து அந்த ஊற வச்ச அவல் இருக்கு இல்லையா, அதை போட்டு வந்து இதில் போட்டு கிண்டினோம்னா கிட்டத்தட்ட அவல் உப்புமா ரெடி. இப்போது இதுக்கு வந்து க்ரன்ச்சியாக இருக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து வேர்க்கடலையை வந்து வறுத்துட்டு அதில் பொடி பண்ணி போடலாம். அண்ட் பெரிய சின்ன வெங்காயம் வந்து பெருசு பெருசாக கட் பண்ணி போடவும் இந்த வேர்க்கடலைக்கும் இந்த இந்த உப்புமா வந்து சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து சட்னி வந்து பொட்டுக்கடலை சட்னி. அதுக்கு வாணலில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிட்டு பட்டை மிளகாயும் கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டு வறுத்துட்டு ரெண்டே ரெண்டு பூண்டு பல்லை போட்டு வதக்கிடணும். வதக்கினதுக்கப்புறம் மிக்சியில் வந்து ஒரு தே ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் ப்ளஸ் இந்த வறுத்ததெல்லாம் போட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலையை போட்டு ஒரு சின்னோண்டு பீஸ் வந்து புளி போட்டு அரைச்சி உப்பு போட்டு அரைச்சோம்னா சட்னி ரெடி. இந்த உப்புமாவுக்கு வந்து இந்த சட்னி அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.